வணக்கம் பக்தி ஒளி நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து புரட்டாசி மாசத்தில் mahalaya amavasai வந்து ரொம்ப விசேஷமானது. மூணு அமாவாசைகள் பெரிய அமாவாசையாக நம்ம வழிபாடு பண்ணுவோம். ஒண்ணு ஆடி அமாவாசை, இன்னும் புரட்டாசி அமாவாசை, இன்னும் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை ஆடி அமாவாசையை விட புரட்டாசி அமாவாசை ரொம்ப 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 விசேஷமானதாக இருக்கும். ஏன் இந்த புரட்டாசி அமாவாசை அவ்வளவு விசேஷம்னா, நம்மளுடைய மூதாதையர்கள் நம்மளுக்கு நேரடியாக கீழே இறங்கி நம்மளுடைய நேரடியாக நம்ம தர்ப்பணத்தை வாங்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதத்தில். அவங்க யார யார் மேல ஆசைப்படுறாங்களோ அவங்க வீட்டுல வந்து நின்னுவாங்களாம். அந்த அதுக்குள்ள வரம் வந்து புரட்டாசி மாசத்துல கொடுத்துருக்குது. அதனால நம்ம புரட்டாசி அமாவாசையில் நம்ம மூதாதையர்கள் நம்ம விருந்தினர்கள், நம்ம விருந்தினர்களை வரவேற்க நம்ம ரெடியா இருக்கோம் அப்படிங்கிறதே நம்ம எப்பவுமே அது இருக்கணும். யார் வீட்டுல, எல்லார் வீட்லயுமே அப்பா அம்மா இருக்கிறாங்க இல்ல, எந்த வீடா இருந்தாலும் புரட்டாசி அமாவாசை முடியிற வரைக்கும் உங்க வீட்டின் தென்மேற்கு மூலையில் ஒரு ஒரு சின்ன இதுல வந்து நைட்டு போல தண்ணி வச்சுட்டு தூங்குங்க. தண்ணியை ஒரு சின்ன செம்புல வச்சுட்டு லைட்டா திறந்து வச்சுட்டு தூங்கிருங்க. இது மறுநாள் காலையில அந்த தண்ணியை எடுத்து செடிக்கு ஊத்திருங்க. இது அமாவாசை mahalaya amavasai தொடங்கி பதினஞ்சு நாட்கள் இந்த தண்ணி வந்து தென்மேற்கு மூலையில் வைத்திருப்பது மிக சிறப்பு. அது உங்க வீட்டினுடைய சாபங்களை நீக்கக்கூடியதாக மாறிவிடும். அதனால நம்ம வந்து புரட்டாசி அமாவாசை வந்து பதினஞ்சு நாட்கள் இருக்கும். இந்த பதினஞ்சு நாட்களும் நம்ம வந்து தென்மேற்கு மூலையில் அதை ஹால்ல வைக்கலாமா, பெட்ரூம்ல வைக்கலாமா, கிச்சன்ல வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் இடத்த கேட்பீங்க. எந்த இடத்துலலாம் வைங்க, ஆனா தென்மேற்கு எந்த ரூம்ல வச்சாலும் அதுல தென்மேற்கு அந்த ரூம்ல இருக்கிறத பார்த்து வச்சுட்டு அதை லைட்டா தண்ணி தொடுற. முதல்ல வந்து கிச்சன்ல தென்மேற்கு மூலையில வைக்கிறது விசேஷம். அடுத்தால உங்களுடைய தென்மேற்கு வீட்டின் மொத்த இதுல தென்மேற்கு மூலையில வைக்கிறது விசேஷம். அடுத்தால ஹால்ல தென்மேற்கு. இந்த இடங்களில் எதுல எது பெஸ்ட் உங்களுக்கு தோணுதோ அந்த இடங்களை வைக்கலாம். இந்த இடங்களை எதுவும் வைக்கல, நீங்க வேற ஏதோ இடத்த செலக்ட் பண்ணா கூட அது அந்த இடத்துல தென்மேற்கு மூலையா, அந்த ரூம்ல அது தென்மேற்கு மூலையா அப்படிங்கிறத பார்த்து வைங்க. சரி, இது வந்து மகாலய அமாவாசையில் முதல் பதினஞ்சு நாட்களும் தண்ணி வைத்தல் மிக முக்கியம். அதே போல வந்து மகாலய அமாவாசையில் ஐ மூன்று உயிர்களுக்கு உணவு கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். எந்த மூன்று உயிர்? ஒண்ணு பசுமாடுக்கு, இன்னொன்னு காக்காவுக்கு, இன்னும் மீனுக்கு. இந்த மூன்று உயிர்களுக்கு உணவு கொடுக்கணும். நம்ம வந்து அமாவாசை வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா நீர்க்கடி நீருக்கு அருகில் தான் தர்ப்பணம் கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். நீரின் அருகில் நீருக்கு வந்து நெல்லுக்கு கரைச்சி ஊத்துறது, பிண்டம் கரைத்து ஊத்துதல், இதெல்லாம் பண்றது அந்த அமாவாசையில் நீருக்கு தான் எல்லாமே மேக்சிமம் பண்ணுவோம். இந்த ஏன் நீரை தொடங்கி நீரில் வந்து முடியுது இல்லையா நம்ம உயிர், அதாவது அம்மா வயிற்றுக்குள் நீர் குடத்துக்குள் தான் உட்கார்ந்துருக்கோம். அந்த நீர் குடத்திலிருந்து தான் உயிர் தோன்றுகிறது. அதே மாதிரி நம்ம உயிர் பிரிஞ்சோன்னா நீர் குடத்தை உடைத்து தான் நீர் குடத்தை உடைத்து நம்ம உயிரை வந்து பிரிந்த உடலுக்கு சாந்தி பரிக பரிகாரம் பரி பண்றோம்.
ஆஹ் அந்த இப்ப வந்து அந்த அந்த எரித்த சாம்பலை கொண்டு கடல்ல நீர்ல தான் சேர்க்கிறோம். அப்ப நீரில் தொடங்கி நீரில் முடிவதனால் நம்ம நீர்நிலைகளுக்கு இடத்துல தான் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். சரி, அதனால் தான் நம்ம வந்து அம்மா வயிற்று நீர் குடத்தில் இருப்பதினால் நம்ம அம்மாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல யாரை வச்சிருக்கோம்னா பசுமாடு. அதனால் பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தல் அந்த அமாவாசை பதினஞ்சு நாளில் பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தல் ரொம்ப விசேஷமானது. அதனால் பதினஞ்சு நாள்ல பசுவுக்கு உணவு கொடுக்கணும். பச்சரிசி சாதத்தை உணவாக கொடுக்கணும். பச்சரிசி சாதத்தில் சிறிது வெல்லம் போட்டு கொடுக்கறது மிக விசேஷம். அதுல கொஞ்சம் எள்ளும் கலந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இதை போட்டு ப நீர் ஆகாரமாக பசுமாட்டுக்கு கொடுக்கறது மிக விசேஷம். சரி, பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தாச்சு, அது ஒரு உயிருக்கு போயிருச்சு. அடுத்த உயிர் பாத்தீங்கன்னா காக்கா. காக்காவுக்கு உணவு படைத்தல் அமாவாசைக்கு ஆஹ் மூணு பதினஞ்சு நாளும் காக்காவுக்கு உணவு படைத்தல் ரொம்ப விசேஷமாக. ஏன் காக்கா வந்து இரண்டு ஆத்மாக்களை அந்த உடலை தாங்கி இருக்கும். ஒரு ஆத்மா வந்து அதோடைய ஆத்மா, இன்னொன்னு வந்து நம்ம முன்னோர்கள் ஆத்மாவை தாங்குவதற்கான இது வந்து இந்த காக்காவுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் இந்த காக்காவுக்கு வந்து நம்ம உணவு படைப்போம். இந்த காக்காவுடைய உணவு படைத்தலைன்னா காக்காவுக்கு உணவு வைக்கும் போது அந்த இடம் சுத்தமாக நீர் வைத்து அலசிட்டு அது பச்சை வாழை இலையை நல்லா போட்டு அதில் வந்து பச்சரிசி சாதத்தில் நெய் கலந்து வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க எந்த பதார்த்தம்னாலும் அதுல வச்சுக்கலாம். ஆனால் நெய் கலந்த சாதம் வைக்கணும் காக்காவுக்கு வாழை இலையில். இது வந்து முக்கியமானது. சரி, இது வந்து காக்காவுக்கு மத்தியானம் உணவு வச்சாச்சு. அடுத்தால வந்து உணவு கொடுப்பது வந்து மீனுக்கு உணவு கொடுக்கணும். மீனுக்கு உணவு கொடுத்தா அது ஏன் மீனுக்கு கொடுக்குறோன்னா அடுத்தால நம்மளுக்கு மீன ராசி மோட்ச ராசி முக்தி அடையும் ராசி, அதாவது நம்ம லாஸ்ட் எண்ட் லைஃப், அதுதான் கால புருஷனி பன்னெண்டாம் வீடு எண்டுக்குள்ள இடம், அது மோட்சத்துக்குள்ள இடமாக இருப்பதினால் அங்க மீன ராசி நீர் ராசியாக இருப்பதினால் அது கடல் அலை கடலுக்குள்ள ராசியாக எடுத்திருக்கிறோம். அந்த ராசிக்குள்ள இடத்தில் மீன்களுக்கு உணவு கொடுக்குறோம். அந்த மீன்களுக்கு உணவு கொடுக்கும் போது உங்களுக்கு இந்த தோஷங்கள் நிகழும், மாறும், தோஷங்கள் எல்லாம் மாறிடும். இப்போ புரியுதுங்களா? அந்த அதாவது அமாவாசையில் நம்மளுக்கு எந்த தர்ப்பணம் சரியா கொடுக்கல வைக்கலங்கிறத விட இந்த மூணு உயிர்களுக்கும் உணவு கரெக்டா கொடுத்தாலே உங்களுக்கு தர்ப்பணத்துக்கு ஈக்குவலான விஷயங்கள் நடந்துரும். இந்த மூணு உயிர்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க தர்ப்பணங்கள் எல்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மூன்று உயிர்களுக்கும் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு யாராச்சும் ஒரு ஐயருக்கு சாமி அதை பூ பூஜை பண்ற பூசாரிக்கு போய் ஆஹ் அதாவது வேக வைக்காத காய்கறிகள், வேக வைக்காத பச்சரிசி, வெல்லம், நெய் இதெல்லாம் வைத்து ஒரு தாம்பூலத்தில் வைத்து அவங்களுக்கு ஒரு காணிக்கையும் வைத்து அவங்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அதுவும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறமா நீங்க இறை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இந்த இறந்தவங்களுடைய தோஷங்கள் இதெல்லாமே குறைபாடுகள் நீங்கிரும். இந்த mahalaya amavasai வந்து இந்த மூணு உயிர்களுக்கு கொடுக்கறது எவ்வளவு முக்கியமோ அதே போல் வழிபாடு முறைகள் வந்து மத்தியானம் ஒன்னு டு ரெண்டு கும்பிடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் இது ஈவினிங் வந்து கும்பிடுறதும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த ரெண்டு நேரத்துல ஏதாச்சும் ஒரு நேரத்தை நீங்க கும்பிட்டுக்கலாம். அப்புறம் புரட்டாசி அமாவாசையில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது அப்பா அம்மா இருக்கிறவங்க எங்களுக்கு அமாவாசை கிடையாது அப்படி சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா எங்க அப்பா அம்மா பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டுல உட்காந்துருப்பாங்க. அது அப்படி இல்லை. புரட்டாசி அமாவாசை வந்து தாய் தகப்பன் கூட சேர்ந்து உங்களுடைய பங்கு வந்து வகிக்கணும். தாய் தகப்பன் வந்து வயதானவங்க, அவங்க கூட இருந்து நீங்க சப்போர்ட் பண்ணி அந்த அமாவாசை வழிபாடுக்கு உடனா உடன் இருந்து உங்க காசு எல்லாத்தையும் கொடுத்து, நான் புடவை எடுத்து கொடுக்குறேம்மா, நான் இந்த பொருட்களை நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாம் நீங்க கூட கூட இருந்து செய்யும் போது உங்களுக்கு அந்த பலன் வந்து உங்களை தாக்காது. அந்த அமாவாசை செய்யாதது வந்து உங்களை தாக்காது. அம்மா அம்மா அப்பா இருக்காங்க அதனால எனக்கு புரட்டாசி அமாவாசை கிடையாது அப்படின்னு நினைக்காதீங்க. அம்மா அப்பா இருக்கிறவங்க அந்த புரட்டாசி அமாவாசையில் அம்மா அப்பா வீட்டுக்கு போய் அவங்க கையால நமஸ்காரம் வாங்கிட்டு அவங்க கிட்ட வந்து அமாவாசை விரதம் இருக்கும்போது நீங்களும் கூட இருந்து அவங்களுக்கு எல்லா வேலைகளிலும் பங்கு பற்றீங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு தோஷமாக வராது. இல்லாட்டா தோஷம் உங்களை சாரும். இல்லை எனக்கு லீவு இல்லை அதனால நான் போக முடியல, எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போக முடியல, அதனால நான் இங்க இருந்துக்கிறேன் அப்படின்னா ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க வழிபாடு செய்யும் போது அதுக்குள்ள வேண்டிய ஸ்பான்சர் பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை நீங்க கொஞ்சம் கொடுத்து விடுங்க, அனுப்பி வைங்க. இந்த பணத்துல நீ செலவு பண்ணுமா, இந்த பணத்துல இது வாங்கி வை, என் தாத்தா பாட்டிக்கு என் முன்னோர்களுக்கு இதை செய்யி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அது இன்னும் விசேஷமாக அந்த தாத்தா பாட்டியும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. உங்க முன் மூதாதையர்கள் உங்களை இன்னும் வாழ்த்துவாங்க. அதனால தாய் தகப்பனுடைய மகிழ்ச்சியும் எல்லை இல்லாம போகும். இந்த கடமைகள் தாய் தகப்பனுக்கு மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க, உங்களையும் சார்ந்து இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நினைச்சு தாய் தகப்பனுக்கு சப்போர்ட்டாக உறுதுணையாக இருந்து ஆசீர்வாதத்துடன் அந்த காரியத்துக்கு பங்கு பெற்றீங்கன்னா உங்களுக்கு மிக முழு மிக பலனாக கிடைக்கும். தாய் தகப்பனுடைய முழுமையான ஆசீர்வாதத்துடன் இருப்பீங்க. அதனால இந்த mahalaya amavasai வந்து இவங்க தான் செய்யணும் இவங்க தான் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ஒண்ணு இருக்குது. தாய் தகப்பன் இருக்கிறவங்க தாய் தகப்பனுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறது மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசையில் தலைக்கு எண்ணெய் வைத்தல் கூடாது, தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கவும் கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதே சமயம் வீட்டுல வந்து ஆஹ் பெருக்கி கோலம் போடுதல் கூடாது. ஏன்னா பெருக்கி கோலம் போட்டாலே அங்க த எந்திரம் வரைவது போல், கோலம் வந்து எந்திரத்துக்கு சமம். அந்த எந்திரத்தில் தெய்வங்கள் குடியிருக்கும். தெய்வங்கள் குடியிருச்சுன்னா முன்னோர்கள் வர முடியாது. அதனால் வீட்டு முன்னால கோலம் போட்டுட்டு நீங்க அமாவாசை பண்ணுனீங்கன்னா அது ஒர்த்தே கிடையாது. அதனால கோலம் போடாமல் வீட்டுல வந்து முத்தம் தொளிங்க, ஆனா கோலம் போட்டுறாதீங்க. கோலம் போடாமல் உங்களுடைய அமாவாசை வழிபாடு பண்ணாதான் மூதாதையர்கள் அவ்வளவு ஈஸியாக உள்ளுக்கு வர முடியும். இல்லாட்டி நீங்க கோலம் போட்டீங்கன்னா அவங்களால எளிதில் வர முடியாது. தெய்வ சக்தி மட்டும் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ மூதாதையர்கள் பட்னியா இருப்பாங்க. அவங்க பட்னியாக கஷ்டப்படும் போது அந்த ஆத்மா உங்களுடைய வீட்டிலும் அந்த கஷ்டங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதனால அந்த ஆத்மாவுக்கு உணவு கொடுத்தலும் அந்த ஆத்மாவை திருப்திப்படுத்தி மேலோகத்துக்கு அனுப்பி வைப்பதும் உங்க கையில் தான் இருக்குது. அது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஆத்மாதான். ஆனால் அது அதோடைய காற்று, அதோடைய வேகம், அது அதெல்லாம் வந்து உங்க வீட்டில் உள்ள ஒவ்வொரு அதிர்வுகளையும் மாற்றிவிடும். அதனால் அந்த ஆத்மாக்கள் வீட்டுக்குள்ள வரும்போது திருப்தியான மகிழ்ச்சியான தன்மையுடன் உங்க வீட்டில இருந்து நகரணும். இந்த பதினஞ்சு நாளும் அந்த ஆத்மாக்களோட தான் நீங்க குடியிருக்கீங்க. அந்த ஆத்மாக்கள் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது ரூபத்தில் அவங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டே இருங்க. வயதான ரூபத்தில் வருவாங்க, சின்ன குழந்தையா வருவாங்க, கன்னி பெண்ணாக வருவாங்க. இந்த புரட்டாசியில் அவங்க என்ன ரூபத்தில் வராங்கிறதையும் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பூச்சிகள் பட்டாம்பூச்சாவும் வருவாங்க, பள்ளியாக வருவாங்க. ஏதாவது ரூபத்தில் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த புரட்டாசி அமாவாசை வர வரைக்கும். அது வரைக்கும் நீங்க பாருங்களேன், அவங்க உங்களுக்கு எந்த ரூபத்தில் காக்காவாக வருவாங்க, குருவியாக வருவாங்க, ஏதாவது ரூபத்தில் அது ஒரு சவுண்டு கொடுத்துட்டு என்னைக்குமே இல்லாத அதிசயமாக நம்ம வீட்டுக்குள்ள இத்தனை விலங்கினங்கள், இத்தனை உயிர்கள் வருதா அப்படிங்கிறத உங்களை பார்த்தாலே தெரிஞ்சிரும். அதை வைத்தே நீங்க சொல்லிடலாம், இந்த mahalaya amavasai என் மூதாதையர்கள் என்னை பார்க்க வந்தாங்க, என்னை ஆசீர்வதிக்க வந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி மகாலய அமாவாசையை ரொம்ப திருப்தியான நம்ம முன்னோர்களுக்கு திருவிழாவாக எடுத்து அவங்க ஆத்மாவை மேலுலகத்துக்கு அன்பாக அனுப்பி வைத்தீங்கன்னா உங்க வம்சங்களும் சரி சந்தோஷத்துக்கு எந்த குறையும் இல்லாமல் அற்புதமாக வாழ தன்மையுடையதாக மாறிவிடும். நன்றி, வணக்கம்.